கேள்வி கேளுங்க.
ஆனா சொத்து வரி சொத்து வரி உயர்வு, சொத்து வரிக்கு வந்து ஒரு சதவீதம் அபராதம் விதிக்கிறீங்கன்னு சொல்லி கோயம்புத்தூர்ல கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்க கமிஷன் செமினார் செஞ்சிருக்காங்க. சொத்து வரியை ரத்து பண்றீங்களா இல்ல வரியை வந்து ரத்து பண்ற அபராதத்தை ரத்து பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு?
நான் ஏற்கனவே நான் தலைவர் எல்லாம் தெளிவாக சொல்லப்படுகின்றது. குளோப் சர்வே என்பதை நாங்கள் முதலமைச்சர் இருக்க சொல்லியிருக்கிறார். இந்த சொத்து வரி அபராத வரியை காரணம் என்றால் குறிப்பிட்ட காலத்துக்கு முன்பாக செலுத்திவிட்டால் அதுக்கு ஒரு சதவீதம் கூட்ட குறைத்துக் கொள்கிறோம், சொத்து வரியிலிருந்து குறைத்துக் கொள்கிறோம். குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு கட்டினால் அதுக்கு அபராதம் ஏற்படுகிறது. இப்போது மாண்பு முதலமைச்சர் அதெல்லாம் நிறுத்த சொல்லிவிட்டார். எந்த இடத்துல நிறுத்த வந்து அந்த வரி மட்டும்தான் வசூல் செய்வோம்.
அது எப்ப அமலுக்கு வரும் சார்?
உடனே வரும்.
ட்ரோன் சர்வே மூலியமா நிறைய ட்ரோன்கள்
இல்ல ட்ரோன் சர்வே முதலமைச்சர் நிறுத்த சொல்லிட்டார்.
இல்ல சார், ஏற்கனவே எடுத்த ட்ரோன் சர்வேவும் நிப்பாட்டப்படுமா?
அது ஏற்கனவே இந்த ஏற்கனவே எடுக்கப்பட்டிருக்கிறது. வரி கூடுதலாக போடப்பட்டதெல்லாம் நீ அதெல்லாம் ஒன்றும் போடல. ஏற்கனவே ஏற்கனவே சட்டமன்றத்தில் அறிவித்தது போல சட்டமன்றத்தில் அறிவித்தது போல ஆறு சதவீதம் வரி தான் அது. அதுவும் அந்த ஆறு சதவீத வரி எப்படி என்றால் அதிகமான மழை பெ மழை பெய்து பாதிக்கப்பட்டாலும் வறட்சி ஏற்பட்டாலும் அதை கூட நிறுத்தி வைக்கிறோம். அதில் ஒன்று கூடுதல் அந்த ஆறு சதவீதம் மட்டும்தான் வரிக்கப்படும்.
வெள்ளலூர் பேருந்து கட்டடம் வந்து இப்ப என்ன நிலைமையில இருக்கு சார்?
வெள் வெள்ளலூர் வந்து ஏற்கனவே பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. அதனுடைய சாலைகள் மிகவும் குறைவாக இருக்கிறது. திருச்சியிலிருந்து வருகிற சாலையும் கோவை வந்து இணைக்கிற சாலைகளும் சாலைகளை விரிவுபடுத்தினால்தான் அந்த பணியை செய்ய முடியும். அதற்கிடையிலே இவ்வளவு தூரம் பணம் செலவழிக்கப்பட்டிருக்கிறது. அதை வேற ஏதாவது மாற்று ஏற்பாடு செய்து செய்ய முடியுமா என்பதை யோசனை செய்கிறோம். மாணவ பொறுப்பு அமைச்சரோடு பேசி அதை என்ன செய்யலாம் என்று கருதி உடனடியாக செய்வதற்கு ஏற்பாடு.
பேருந்து நிலையம் தான் வருதா சார்?
இல்லை, அவர் பொறுப்பு அமைச்சரோடு பேசி அதை எப்படி சாலைகள் விரிவுபடுத்தக்கூடிய பணம் ஒதுக்கப்படும், சாலைகளை விரிவுபடுத்துவதற்கு பணம் ஒதுக்கினால் உடனடியாக பேருந்து நிலையமே கொண்டு வரலாம். அது இல்லாமல் இங்கு எல்லாம் நம்ம கோவையில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் மற்றவர்கள் இன்னொரு புறநகர் பேருந்து நிலையம் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அதுக்கு இடம் தேர்வு செய்யப்பட்டால் அதையும் பாருங்க.
அதே போல கவுண்டம்பாளையம் பேருந்து நிலையத்துல வந்து பயன்பாடு இல்லாம இருக்கு சார். ஒரு சில வண்டி வாகனங்கள் தான் வருது அதுல.
பாப்பா பேசி பார்க்குறேன், என்னன்னு பார்க்குறேன்.
சார் கவர்மெண்ட் சார்ல ரோடுக்கு நிறைய நிதி ஒதுக்குறீங்க.
இந்த வெள்ளலூர்
அந்த ரோடு வந்து குவாலிட்டி இல்லாம இருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டு கோயம்புத்தூர்ல.
அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க. எங்க ஒரு குறிப்பிட்ட ஏதாவது சொன்னீங்கன்னா பார்க்குறேன் போய்.
இல்ல இல்ல சூரியஸ்ல இருந்து ரோடு வந்து குழாய் தோண்டல்.
இல்ல இல்ல அது அதுதான் இப்போ கொடுக்கப்பட்ட சுயஸ் திட்டம் வந்து வருகிற எட்டாவது மாதத்துக்கு முடிக்கணும்னு அவங்களுக்கு இருக்கு. இந்த மார்ச் இந்த ஜனவரியில முடிக்கணும். அவங்க அவங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க. அவங்க ஆனால் தாமதப்பட்டுட்டாங்க. காரணம் என்னன்னா நெடுஞ்சாலைத்துறையில் அனுமதி வாங்குறது, நேஷனல் தேசிய நெடுஞ்சாலை அனுமதி வாங்குறதுல சாலை வந்து தாமதம் ஏற்பட்டு விட்டது. அதனால் ஒரு நாலஞ்சு மாதம் கூட போயிட்டு ஏற்கனவே எவ்வளவு தூரம் மா பொறுப்பு அமைச்சர் சொன்னாரு, நீங்க ரோடு போடுறீங்க அப்படின்னாலே தோண்டிட்டு வராங்கன்னு விரைவாக அவங்களை முடிச்சு எல்லா சாலையையும் போட்டுருவோம். அதான்.
சிஎம் வந்து சிஎம் வந்து ஒரு அஞ்சு திட்டச்சாலையை வந்து தொடங்கி வச்சுட்டு போனாங்க. நம்ம கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண உடனே ஒரு திட்டம் தொடங்கி அந்த அஞ்சு திட்டச்சாலை இது வரைக்கும் தொடங்கவே இல்லை. இதையும் ஒதுக்காம நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
இல்ல இல்ல அதெல்லாம் என்னன்னு பாருங்க.
பாருங்க.
இல்ல, திட்டச்சாலை ஐந்து திட்டச்சாலை
ஓப்பன் பண்ணாம இருக்கு. So centers, health and wellness centers.
எது இல்ல, இப்ப டாக்டர்ஸ் எடுத்து போறாங்க.
அடுத்த மாசம் அடுத்த மாசம் திறப்பாங்க.
எம்ஆர்பியில டாக்டர்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க, அது திறக்கிறாங்க. எல்லாம் டாக்டர்ஸ் எல்லாம் ரெக்ரூட்மெண்ட் எடுத்துட்டாங்க, எடுத்துட்டு போட போறாங்க.
So next month அதெல்லாமே.
இருங்க, ஆறு திட்டசாலை கமிஷனர் கமிஷனர் தலைவர் என்னன்னு கொஞ்சம் பார்த்துங்க. முதலமைச்சர் அறிவித்ததான் என்ன விஷயம் என்ன
இல்ல, முதலமைச்சர் அடிக்கல் நாட்டியிருக்காரு
ஹெல்த் அண்ட் சென்டர்ல எம்ஆர்பியில எடுத்து கொடுக்குறாங்க. இப்ப அவர் நாலு திட்டசாலையில முதலமைச்சர்
அது ஸ்டீம் ரோடுங்க, அது ஸ்டீம் ரோடு.
ஸ்டீம் ரோடு அந்த எஸ்டிமேட் எழுதி ஐயன்ட்ட.
ஐயர்கிட்ட பண்ணிட்டு தான் அமைச்சர் தான் தரணும்.
இல்ல சார், அது அதான் சார் ஸ்டீம் ரோடுன்னு சொல்றது சார். நம்ம வந்து லோக்கல் பிளானிங் அத்தாரிட்டில இருந்து வாங்கி எக்ஸ்ட்ராவா போடக்கூடிய ரோடு சார். அது லேண்ட் அக்விசிஷன் பண்ணி பண்ணிட்டாங்க.
இல்ல, சிஎம் அறிவித்ததுனால சார் நான் பாக்குறேன் சார்.
அதுக்கான வேலை அதுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு.
அதே போல பாதாள சாக்கடை திட்டத்துல
சார். அதே மாதிரி உள்ளாட்சி அமைப்புகள்ல பதினாலு உள்ளாட்சி அமைப்புகளை இணைக்கிறதா சொல்லி தீர்வு சொல்லிருக்கோம். அந்த உள்ளாட்சி அமைப்புகள்லாம் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சு கிராம சபை கூட்டத்தில்
நீங்க ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க தான் ஒரு இடத்துல இந்த திட்டம் நிறைவேற்றல, குப்பை கொட்டுறதுக்கு இடம் இல்லை, போது வரல. மேல வந்து விவசாயிகளுமே அற்ற பணிகள் மொத்தமும் கட்டடமான பகுதிகளை தான் மொத்தம் எழுநூத்தி தொண்ணூத்தி ஒரு ஊராட்சிகள் கேட்டால் அந்த நானூத்தி தொண்ணூறு பேரூராட்சிகளை அதிகாரிகள் இருந்த ஊராட்சிகளே இதுல நினைச்சிருக்காங்க. அது கூட நூத்தி பத்து நாள் டைம் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு இணைக்கக்கூடாதுன்னா கலெக்டர் ரிப்போர்ட் கொடுத்தா அதை பத்தி மறு ஆய்வு செய்வாங்க. அது என்ன
அவங்க ஏரியா மக்கள் வந்து மாநகராட்சி இணைஞ்சா சொத்து வரி உயர்ந்து உசந்துடும்.
சார்? அவங்க அதெல்லாம் ஒண்ணு. மாநகராட்சி நீங்க பக்கத்துல எல்லா வசதியும் உள்ள மக்கள் இந்த பக்கம் இருக்கிறாங்க. அந்த இடத்துல எந்த வசதியும் இல்லாம இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் எல்லா வசதியும் பரிந்துரைகள் கிடைக்க வேணுங்கிறதுக்காக செஞ்சா அப்ஜெக்ஷன் கொடுத்தா அதை பத்தி முதலமைச்சர் முடிவெடுக்க போறாங்க. அதுல என்ன
அதே சார் பாதாள சாக்கடை திட்டத்துல
கிடங்குல பல்வேறு பிரச்சனைகள் இருக்குங்க சார். அந்த பகுதி மக்கள் கிரவுண்ட் வாட்டர் லெவல் ரொம்ப மோசமா இருக்கு. கலெக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து
புதுசா இந்த ஆண்டு முதலமைச்சர் அவர்கள் அப்ஜெக்ஷன் கொடுத்தா அதை பத்தி முதலமைச்சர் முடிவெடுக்க போறாங்க. அதுல என்ன
அதே சார் பாதாள சாக்கடை திட்டத்துல
கிடங்குல பல்வேறு பிரச்சனைகள் இருக்குங்க சார். அந்த பகுதி மக்கள் கிரவுண்ட் வாட்டர் லெவல் ரொம்ப மோசமா இருக்கு. கலெக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து.
புதுசா இந்த ஆண்டு முதலமைச்சர் அவர்கள் இந்த குப்பை இங்க கோவை மாநகராட்சி, மதுரை மாநகராட்சி இரண்டு இடங்களிலும் குப்பைகளிலிருந்து மின்சாரம் தயாரிக்கிறப்படுகிற ஒரு தொழிற்சாலை தொடங்க இருக்கிறோம். இந்த ஆண்டு சட்டமன்றத்தில் முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று அதுக்கான திட்டமுறைகள் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. கோவையில் மட்டும் இல்லை, அருகில் இருக்கிற குப்பையெல்லாம் கொண்டு வந்து கொட்டுகிற பணி என்று. எனவே இந்த பிரச்சனை விரைவில் முடிக்கப்படும்.
சார், கோவை மாநகராட்சி
சார், இது அண்ணாமலை வந்து ரொம்ப இழிவா பேசுறதை பத்தி உங்களுடைய கருத்து சார்? அண்ணாமலை வந்து
சார் டெப்டி மேயர் மேல நிறைய புகார் வந்துட்டே இருக்கு. அதை மாத்துற மாதிரி ஐடியா இருக்கா?
அண்ணாமலை எங்க ஏற்கனவே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
மும்மொழி கொள்கை பற்றி.
அவர் என்னைக்கு எங்க தலைவரையோ இந்த ஆட்சியை பத்தி நல்லது சொல்லியிருக்காரு.
அவர் எப்பவுமே அதுக்கு க- வந்து ரொம்ப மோசமா தான் சார் நான் சொல்றேங்க, அவர் எப்பவுமே அவருடைய தகுதியை மீறி கீழே இறங்குறாரு.
இல்ல, மிகவும் தாழ்ந்த கருத்துக்கள்.
இதை வந்து அதாவது அது அது அவருக்கு அழகு இல்லை. அவர் எதுக்கு இந்த இந்த ஆட்சிக்கு நல்லது சொன்னதில்லை, நல்லதும் சொன்னதில்லை, பாராட்டினதும் இல்லை, திட்டிக்கிட்டு தான் இருக்காரு. அது போல திட்டுறாரு. ஆனால் மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள். நாங்கள் தான் தொடர்ந்து பதினாலு தேர்தலிலும் நம்முடைய முதலமைச்சர் தான் வெற்றி பெற்று வருகிறார். வருகிற தேர்தலில் முதலமைச்சர் வெற்றி பெறுவார், மீண்டும் முதலமைச்சர் ஆவார்.
மத்திய
உண்மையிலேயே மத்திய அமைச்சர்கள் மிரட்டுற அளவுக்கு இன்னைக்கு மாநில அரசு.